என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.
கிறிஸ்துவாண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் ஒளியின் மைந்தர்களாக வாழ இன்றைய இறைவார்த்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுக்கிறது. உலகின் ஒளி நீங்கள் என்று கூறியுள்ள இயேசு அவ்வொளியை அனைவருக்கும் வழங்கி பயன்பெற வேண்டுமென்று இன்றைய நற்செய்தி வாயிலாக அறிவுறுத்துகிறார். சான்றோரின் ஒளி சுடர்வீசி பெருகும் என்று நீதிமொழி புத்தகம் 13 வசனம் 9 கூறுகிறது. நம்மில் நாம் நிறைவு பெற வேண்டுமென்ற இறைவனின் ஆசையை நிறைவாக்க நாம் ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். தாலந்து உவமையில் கூட ஒரு தாலந்து பெற்றவன் அதனை நிலத்தில் புதைத்து மறைத்து வைத்ததினால் தலைவனின் சினத்திற்கு ஆளாகிறான். எனவே இறைவன் நமக்கு வழங்கியுள்ள கொடைகள் அனைத்தையும் வெளிப்படுத்தி வாழவே இறைவன் விரும்புகிறார். ஒளியின் மக்களாக நடந்து கொள்ளுங்கள். ஒளியின் கனிகளோ நன்மை, நீதி, உண்மை என புனித பவுலும் இக்கருத்தையே குறிப்பிடுகிறார். இயேசுவும் கூட நானே உலகின் ஒளி என்று அதற்கேற்ப மற்றவர்க்கு ஒளியாக வாழ்ந்து சுடரானார். தம் வாழ்வாலும் வார்த்தையாலும் இவ்வுலகை ஒளிர்வித்தார். ஒளிர்வித்துக் கொண்டே இருக்கிறார். இனியும் ஒளிர்விப்பார். இயேசு தமது திருத்தூதர்களும் ஒளியின் மக்களாகவே இவ்வுலகில் வாழ வேண்டுமென்று விரும்பினார். உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை வேற்றினத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன் என்று ஆண்டவர் எங்களுக்கு கட்டளையிட்டார் என்று எடுத்து கூறினார்கள். எனவே இயேசுவின் சீடர்களாக நாமும் மாறுவதற்கு ஒளியின் மக்களாக நாம் வாழ வேண்டும். அவ்வொளியை பிறருக்கும் வழங்கி பயன் பெற வேண்டும். இதை ஆழமாக எங்களுடைய மனத்திலே இருத்தியவர்களாக அந்த ஒளியை பெறுவதற்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான காரியங்களையும் அகற்றி, தீமைகளையும் அகற்றி உண்மையான ஒளியை நாம் பற்றி கொள்ள என்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றினும் நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். இறை வார்த்தையில் நிறைவாகுவேன், மறைவாழ்விலே நிலையாகுவேன். வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே.
இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.